இப்போ சமீபத்தில் கடந்த ஒரு ஆறு ஏழு நாட்களாக உலகத்தையே வந்து துயரத்திற்கு உள்ளாக்குனது வயநாடு, கேரளா வயநாட்டில் வந்து நிலச்சரிவு ஏற்பட்டது. நிலச்சரிவு ஏற்பட்டதில் அங்கே ஒரு பாட்டி வந்து யானைகளை பற்றி ரொம்ப பெருமையாக பேசியிருந்தாங்க. உண்மைதான். என்னன்னா, நீங்கள் எந்த ஒரு விலங்குமே ஒரு நம்ம அதை துன்புறுத்தலை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த விலங்கு நம்மளை எந்த ஒரு துன்புறுத்தலுமே ஏற்படாது, நம்மளை ஒரு கொடூரமாக கொள்ளாது. நீங்கள் யானையை வந்து ஒரு பார்க்கறதுக்கு தான் அது ஒரு பெரிய ஒரு விலங்கு, அதை பார்த்தா கொடூரமாக நம்ம பார்க்கறதுல தான் இருக்கும். யானையை வந்து நம்ம பார்க்கறதுல தான் அது கொடூரமாக இல்லையான்னு. நீங்கள் அதை அன்பாக பார்த்தீங்கன்னா, அது ஒரு குழந்தையா பார்த்தீங்கன்னா அது ஒரு குழந்தை மாதிரி தான் தெரியும். யானைகள் வந்து எப்பொழுதுமே வந்து யாரையுமே துன்புறுத்தாது. அவ்வளவு பெரிய ஒரு விலங்கு நம்ம ஒரு சிறிய மனிதன் அடக்கி ஆள்றான்னா அது எவ்வளோ ஒரு பொறுமையான விலங்காக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம வந்து அதை தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று, ஆறு அந்த ஆற்றில் அடிச்சுட்டு போய் அவங்கெல்லாம் தத்தளிச்சுட்டு போய் உயிருக்கு பல உயிர் மறுபிறவி எடுத்து அதுங்க ஏறும்போது யானைகள் நின்றுட்டு இருந்தது, எங்களை பார்த்தது, நாங்கள் வந்து நாங்கள் தப்பிச்சு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னதுனால அதில் கண்ணில் தண்ணி விட்டுச்சு அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாமே வந்து அதை ஏற்றுக்க வேண்டிய விஷயமாகவும் இருக்குது. இன்னொன்று வந்து அந்த யானைகள் வந்து கூட்டமாக நின்றுட்டுருக்கையில் ஒரு உயிர் தத்தளிச்சுட்டு வருதுன்னு சொன்னோம்னா அந்த உயிரை காப்பாற்றுறதுக்கும் கூட யானைகள் இது முற்படும். நீங்கள் தாய்லாந்தில் ஒரு நிலை இந்த சுனாமிங்கிற வந்தப்போ எல்லாத்தையுமே அங்கே கீழே இருக்கிற யானைகள் இங்கே இருக்கிற மக்கள் அத்தனை பேர்த்தையுமே சத்தமிட்டு எல்லா அந்த இடத்துல இருந்து மேல் மேல் பகுதி கீழ் தளம் இல்லாமல் மேல் பகுதிக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு யானைகள் உதவி இருக்குது. அந்த மாதிரியான யா யானைகள் வந்து நிறைய விஷயங்களில் மனிதர்களுக்கு உதவி தான் செஞ்சுருக்கு. நீங்கள் சொல்லப்போனால் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இப்போது அதே கேரளாலேயே எடுத்துட்டிங்கன்னா அடிக்கொருக்க யானைகள்னால இடையூறு ஏற்படுது, யானைகள் இடையூறு ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. அந்த பா அதனால் பொறுமை தாங்க முடியாமல் அந்த அங்குசத்தை வச்சு குத்துறது, யானைகளை இது ரொம்ப ஒரு கடினமான உழைப்புக்கு ஈர்ப்பு ஈடுபடுத்துறது. அப்படி ஈடுபடுத்தும் போது அது ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே போயிடும். நம்மளே சொல்கிறோம்ல, குனிய குனிய கொட்டுறான்டா எழுந்திரிச்சா தாங்காது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி யானைகள் வந்து பொறுமை இழந்து அதுக்கப்புறம் தான் அந்த யானை பாகனையே வந்து ஏதோ ஒன்று கொல்லுதோ அல்லது அடிக்கிறதோ அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுது. அப்படி இருக்கையில் எந்த ஒரு யானைக்குமே மனிதாபிமானம்ங்கிறது வந்து நம்மளுக்கு மட்டும் இல்லை, அந்த யானைகளுக்கும் இருக்குது. இப்போ சமீபத்தில் ஒரு நீங்கள் இந்த இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் யானைகளினுடைய பிரச்சனைகள் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து அதை சில விஷயத்தில் ஏற்றுக்கலாம். ஆனால் சில விஷயத்தில் யானைகள் பிரச்சனைன்னு சொல்கிறத விட இருக்கு யானைகள் இருக்கிற இடத்த நம்ம போய் ஆக்கிரமிச்சிட்டோம், அதனுடைய வாழ்விடத்தை நம்ம ஆக்கிரமிச்சிட்டோம், பங் அதை பறிச்சிட்டோம். அதை தான் சொல்லணும். இன்னும் அதனுடைய வாழ்விடத்தை பறித்ததுனால யானைகள் ஊருக்குள்ளே வர்றதுக்கு ஆரம்பிச்சிடுச்சு. அந்த இப்போது அடிபட்டது யானை ஒருத்தரை கொன்னுடுச்சு, யானை அடித்து கொன்றது அப்படின்னு போடுவாங்க. அது போய் காட்டுக்குள்ளே போய் இவன் போய் காட்டுக்குள்ளே யானையை துன்புறுத்தி கல் எடுத்து அடித்து அந்த யானை அடித்தாலும் யானை அடித்து கொன்றது அப்படின்னு தான் போடுறாங்க. யானை அப்படி கிடையாது. யானையை வந்து நீங்கள் துன்புறுத்தாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த யானையும் எதுவும் பண்ணாது. நீங்கள் முப்பத்தி ரெண்டு வருஷமாக நாங்கள் யானையை கூட பழகுறோம் இல்லைன்னு சொல்ல, ஆனால் அதனுடைய யானையினுடைய பிஹேவியர் என்ன, அதனுடைய ம நிலைமை, அதனுடைய மனநிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறதையெல்லாம் பார்த்துட்டு தான் அந்த யானைகிட்ட போ போகணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா போதும். யானைகள் எப்பொழுதுமே குழந்தைகள் தான். ஆனால் வந்து நம்ம தான் வந்து அதை க கற்பனையில் அதை கொடூரமாக நம்ம நினைக்கிறோம். அப்படியெல்லாம் யாரும் நினைக்க வேண்டாம். எந்த ஒரு விலங்குகிட்ட பழகுனாலும் அதை அன்பாக பழகுனீங்கன்னா அந்த விலங்கும் அன்பாக பழகும். யானைகள் வந்து இதில் முதலிடம். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா யானைகள் வந்து அன்பு செலுத்துறதுலையும் சரி, ஒழுக்கத்துலேயும் சரி, யானைகள் வந்து முதலிடம், மனிதனை விட முதலிடம் வகிக்கக்கூடியது யானைகள் தான். ஒரு சொல்லுவாங்க தெரியுமா, பா பாசம் பழகிப்பார் பாசம் தெரியும், கோபித்து என்ன கோபித்துப்பார் பகை தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது வந்து யானைக்கு ஏற்ற ஒரு மொழி. ஆகவே யானைகள் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு உயிரையும் காப்பாற்றுறதுக்கான ஒரு மனநிலைமை கொண்ட ஒரு விலங்கு. விலங்குன்னு சொல்ல முடியாது, ஒரு நல்ல ஒரு விலங்கு, ஒரு உயிரினம், பெரிய பேருயிரினம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நன்றி.